இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் அப்படின்ற படம் வந்தாதான் வந்துச்சு. இதுல இருந்து இந்த யங்ஸ்டர்ஸ் பண்ற தொல்லை தாங்க முடியலங்க. Kodaikanal ல போய் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிரச்சனையை வந்து கிளப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், மஞ்சும்மல் பாய்ஸ் படத்துல வந்து என்ன ஒரு கதையை பேஸ் பண்ணி வந்து எடுத்திருப்பாங்கன்னா, Kodaikanal ல உள்ள குணா குகையில வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து பள்ளத்துல வந்து விழுந்துருவாரு. அவரை எப்படி மீட் எடுக்கிறது அப்படின்றதுதான் இந்த ஒரு படத்தோட கதை. உண்மையான கதையை வந்து பேஸ் பண்ணி இந்த ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஆனா இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு சில யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நாங்களும் Kodaikanal க்கு வந்து போவோம், நாங்களும் குணா குகைக்கு வந்து போவோம்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேர் வந்து Kodaikanal க்கு படம் எடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா Kodaikanal ல பயங்கரமா கூட்டம் வந்து நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. இதுல ஒரு கட்டத்துல நிறைய பேர் வந்து குணா குகைக்கு போய் சாகசம் பண்றதுக்காண்டே போறாங்கன்னு சொல்லி அந்த இடத்த கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இதனால தூத்துக்குடியை சேர்ந்த இளைஞரான தன்ராஜ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, குணா குகைக்கு தானே வந்து போக கூடாதுன்னு சொல்றீங்க, நான் வந்து டால்பின் நோஸுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதி எல்லாத்தையுமே வந்து விசிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது அங்க உள்ள ஒரு நூறு அடி பள்ளத்துல தவறி விழுந்துட்டாருங்க. இந்த மாதிரி தவறி விழுந்த உடனே அங்க உள்ளவங்க எல்லாருமே வந்து வனப்பகுதி அதிகாரிகளுக்கும் அதுக்கப்புறம் வந்து தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. உடனே அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்ல மூணு மணி நேரம் வந்து போராடி அந்த இளைஞரை வந்து மீட்டிருக்காங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு காயங்களோட வந்து மீட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தாங்க அந்த பகுதியில மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னா நூறு அடி பள்ளம் அப்படின்றப்ப எந்த அளவுக்கு ரிஸ்க் அப்படின்னு வந்து தெரியும். எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா அந்த இளைஞரை வந்து உயிரோட எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம வந்து மீட்டுட்டாங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, எப்ப இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் படம் வந்துச்சோ அதை வந்து பார்த்துட்டு ஏதாவது சாகசம் பண்ணணும்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸ் இதே மாதிரிதாங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து என்ன ஆச்சுன்னா, இதே மாதிரியே ஒரு சில யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த குணா குகைக்கே போய் அங்க உள்ள பகுதியை பார்த்தா பரவாயில்ல, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா இருக்கும் பாத்தீங்களா, கம்பியெல்லாம் தாண்டி உள்ள போய் வந்து நின்றுருக்காங்க. அந்த சமயத்துல வந்து வன பாதுகாப்புத்துறை அதிகாரி வந்து அந்த பக்கம் வந்து போயிருக்காரு. எப்படியோ அங்க உள்ள இளைஞர்களை வந்து மீட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து திட்டி வந்து அனுப்பியிருக்காங்க. இப்ப அதே மாதிரி இன்னொரு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதை வந்து பார்க்கும்போது இதே மாதிரியே போயிட்டு இருந்துச்சு, Kodaikanal ல வந்து விபத்துகள் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிரும். அதனால இந்த ஒரு விஷயத்துல எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா வன பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து கொஞ்சம் வந்து நடவடிக்கை வந்து எடுக்கணுங்க. ஏன்னா இப்ப யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரி கிளம்பிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்க போய் அங்க வந்து வீடியோ எடுக்கணும், ரீல்ஸ் போடணும், ஏதாவது வந்து டிஃப்ரெண்டா வந்து பண்ணணும், மஞ்சும்மல் பாய்ஸ் படம் தான் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரி எதையாவது வந்து பண்ணிட்டே வந்திருக்காங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையில வந்து போய் முடிஞ்சிருது. உண்மையிலே இந்த விஷயத்துல வந்து வன பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து தகுந்த நடவடிக்கை வந்து எடுக்கணுங்க. ஏன்னா இதே மாதிரிதான் தொடர்ந்து வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அங்க போய் வந்து அவங்க Kodaikanal ல வந்து சுத்தி பார்க்க போறாங்க, டூரிஸ்ட் பிளேசஸ் இடத்துக்கு மட்டும் போறாங்க அப்படின்னா வந்து பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாஸ்க்கு போய் வந்து போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இது மாதிரி ஃபேம் காண்டி தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க.
இதனால அங்க உள்ள வனப்பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கும் பெரிய பிரச்சனையா வந்திருக்கு. போய் சப்போஸ் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள கஷ்டப்பட்டு மீட்க வேண்டியதா வந்திருக்கு. அதனால யார் இந்த மாதிரி எல்லை மீறி பண்றாங்களோ அவங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்றது, அவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கறது, இது மாதிரி பண்ணாதாங்க இது மாதிரி அடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பயம் வரும். இல்ல அவங்கள சும்மா விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணாங்க நம்மளும் திரும்ப இது மாதிரி பண்ணிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது மாதிரி கிளம்ப வந்து வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி வந்து பண்றனால சாதாரணமா வந்து சுற்றுலாக்காண்டி போறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கும் பெரிய பிரச்சனை. ஏன்னா இது கோடை காலம் அப்படின்றனால வெயில வந்து தாக்கு பிடிக்க முடியாம இந்த மாதிரி சுற்றுலாக்கெல்லாம் வந்து நிறைய ஃபேமிலிஸ் வந்து போவாங்க. அந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து நடந்துச்சு அப்படின்னா அவங்களும் வந்து போக வந்து பயப்படுவாங்க இல்லையா? அதனால யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து எல்லாம் மீறி பண்றாங்களோ அவங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.